எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது என் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம சிவசூத்ரால வந்து நிறைய வீடியோஸை போட்டிருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குற கேள்விகளுக்கு நாங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக எங்களால் வந்து என்ன பதில்கள் கொடுக்க முடியுமோ அந்த பதில்கள் எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய பதிவாக கூட போடுறது இல்லை, பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அதுக்கு மேலே வந்து போடுறது இல்லை. ஏன் முக்கியமாக பெரிய பதிவாக போகிறது இல்லைன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து பெரிய பதிவாக வந்து வேணான்னு சொல்லி கேட்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் சுருக்கி எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாகவும், அதே மாதிரி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கியும் ஈஸியாக எளிமையாக புரிகிற மாதிரி வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். இதுதான் நீங்கள் முதல் தடவை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கும். அதே மாதிரி முதல் தடவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறைஞ்சது நீங்கள் வந்து அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு ஒரு பத்து பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கும் இதே மாதிரி கேள்விகள் இருக்கலாம், அவங்களுக்கும் இதே மாதிரி ஆர்வம் இருக்கலாம். பட் யார்கிட்ட கேட்கறது எப்படி கேட்கறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் இதை ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் கண்டிப்பாக வந்து இதில் பயனடைவாங்க. ஸோ ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து நம்ம ஹிந்து மதத்தில் வந்து அழகாக கட்டமைச்சிருக்காங்க. அதாவது உங்களுடைய உலக வாழ்க்கைக்கும் இந்த ஆன்மீகத்தையும் தனியாக பிரித்து பார்க்க முடியாது. அதனால்தான் நம்ம ஹிந்து மதத்துல வந்துட்டு நம்ம முன்னோர்கள் ஞானிகள் சித்தர்கள் நிறைய கோயில்களை கட்டி வச்சாங்க. ஏன் நிறைய கோயில்களை கட்டி வச்சாங்க? அங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்த நிலையை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், கரெக்டுங்களா? ஸோ அதனாலதான் அந்த மாதிரி கட்டி வச்சாங்க. ஸோ இது வந்து நம்ம வாழ்வியல் தான் இந்த ஆன்மீகமும். ஆன்மீகம் வேற, நம்ம இப்போ இந்த உலக வாழ்க்கை வேறன்றீங்களா. இந்த உலக வாழ்க்கையில இருந்துக்கிட்டே நம்ம ஆன்மீகத்துல பயணிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எளிமையா நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இந்த ஆன்மீகத்தை. ஸோ எல்லாருக்குமே வந்து புரியணும்ன்ட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இப்படி தான் அப்படி தான் எல்லாம் சொல்லாமல் எவ்வளோக்குள்ள சிம்பிளிஃபைடு பண்ணி சொல்லணுமோ, நம்ம லோக்கல் லாங்குவேஜில் எப்படி பேசணுமோ ஸோ அந்த மாதிரி வந்து பேசி வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம் ஷேர் பண்றது. அதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்க எல்லாரும் பார்க்குறவங்க, ஓகேங்களா? நல்லா இருக்கு, நன்றி. இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ஸ் மறக்காம பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க நம்ம கேள்விக்குள்ள போகலாம். பிரசன்னான்ற நம்ம நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, ஏன் வந்து அதுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கு?
ஸோ இப்போ வந்து பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நான் நிறைய வீடியோ முன்னாடியே பேசியிருக்கேன். பட் இப்போ உங்களுக்காக மறுபடியும் வந்துட்டு இதை வந்து பேசுகிறேன். பெரும்பாலும் நம்ம முன்னோர்கள் இல்லை இந்த இயற்கையே எப்படி செயல்படுதுன்னு கொஞ்சம் பாருங்க. இந்த இயற்கை எப்படி செயல்படுதுன்னா, சூரியன் உதயம், சூரிய மறைவு, அதுக்கப்புறம் வந்து இரவு நிலா வந்துடுது, இல்லைன்னா இரவு, மறுபடியும் சூரிய உதயம், சூரிய மறைவு. கரெக்டுங்களா? ஸோ என்ன ஆகும்னா, இந்த சூரிய உதயம், சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் இருக்கும் பொழுது சந்திரனுக்குன்னு ஒரு சக்தி நிலை இருக்கு. கரெக்டுங்களா? அந்த சக்தி நிலை வந்து இந்த பூமிக்கு தருது. சூரியனுக்கு அதே மாதிரி ஒரு சக்தி நிலை இருக்கு, அது வந்து அந்த பூமிக்கு வந்து தந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன ஆகும்னா, இந்த இரண்டு சக்தி நிலைகளும் கலக்கிற நேரம் இருக்கு தெரியுங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் எப்படின்னா, பெரும்பாலான உயிரினங்கள் இந்த சக்தி நிலையை ரிசீவ் பண்ணாம இருக்கும் பொழுது அப்போ அதோடைய விரியம் வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ உங்க வீட்டில் ஒரு வைஃபை கனெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வந்து இன்டர்நெட் கனெக்ஷன், அந்த வைஃபை கனெக்ஷன் இருக்கு. இப்போ நான் வந்து என்னுடைய மொபைல் மட்டும்தான் அதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பீடு எப்படி இருக்கும்? நல்ல வேகமாக இருக்கும். இதே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வைஃபை கனெக்ஷனில் ஒரு அஞ்சு பேர் அஞ்சு மொபைல் ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணி ஒரே டைம்ல வந்து ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை டவுன்லோட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வேகம் எப்படி இருக்கும்? நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணதை விட இந்த வேகம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே வந்து அஞ்சு பேர் இல்லாமல் ஒரு பதினஞ்சு பேர் வந்து நீங்கள் வந்து மொபைல் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த வைஃபைல கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது பத்து பேர் இல்லை அஞ்சு பேர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வேகமாக இருந்ததா, இல்லை இந்த பதினஞ்சு பேர் யூஸ் பண்ணும்போது வேகமாக இருந்ததா? இதே வந்து ஒரு ஐம்பது பேர் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க கனெக்ஷனை. அப்போது நீங்கள் தனியாலாம் உட்காந்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு ஆன்லைனில் ஓடிடியில் படம் பார்க்கும்போது அதோட வேகம் நல்லா இருந்ததா, இல்லை ஐம்பது பேர் கனெக்ஷன் பண்ணி அதை பார்க்கும்போது அந்த ஓடிடியில் அந்த படம் பார்க்கும்போதோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போதோ வேகம் நல்லா இருந்ததா? கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதே தான் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துலேயும் நடக்குது. என்ன ஆகும்னா, இந்த சூரியன் சந்திரன் இரண்டும் சந்திக்கும் பொழுது, கரெக்டுங்களா? ஸோ இந்த ரெண்டும் சந்திக்கும் பொழுது சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய சக்தியும் ரெண்டுமே இந்த பூமிக்கு வந்து அதிவேகமாக வருது.
அது வந்து ரொம்ப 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 உன்னதமான ஒரு விஷயம். கரெக்டா? ஸோ அந்த உன்னதமான விஷயம் எப்ப கிடைக்கும்னா, இந்த விடிகாலை என்ற அந்த மூன்றரை நாலு மணிலேருந்து அந்த ஆறு மணி வரைக்கும் தான் வந்துட்டு அந்த விஷயம் வந்துட்டு கிடைக்கும். இதுக்கு தான் பெரிய நிறைய நம்ம சித்தர்களோ ஞானிகளோ வந்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு நல்ல செயல் செய்தாலும் அது வந்துட்டு தீவிதமான வந்துட்டு பலன் தரும் என்று சொல்லி சொல்லுவோம். சரி, ஓகே, நீங்க வந்து சூரியன் சந்திரனுடைய சக்தி நிலை வந்து இந்த பூமிக்கு வந்து அந்த பீரியட்ல தான் வருதா? ஏன் மாலையும் வந்துட்டு அதே மாதிரி தான் சூரியன் சந்திரன் வந்துட்டு வருது, அப்போ வந்துட்டு வராதான்ட்டு நீங்க கேட்கலாம். ஸோ மாலை வந்து நான் இதுக்கு முன்னாடி அந்த வைஃபை கனெக்ஷன் சொல்ல ஐம்பது பேர் யூஸ் பண்ணோம். அந்த மாதிரி வந்து மாலை நிலை எல்லாருமே அந்த விழிப்பு நிலையில இருக்கும் பொழுது அந்த சக்தி ஆகப்பட்டது பூமி ஃபுல்லா எல்லா உயிரினங்களுக்கும் போகும் பொழுது அது வந்துட்டு அவங்களுக்கு அந்த பெரும்பாலும் அது வந்து இருக்காது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரவு தூங்கி எழுந்ததும் காலையில வந்து மூன்றரை நாலு மணி உங்களோட பிரெயினுடைய அந்த நர்வஸ் சிஸ்டம் வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும். இந்த பிரெயின் வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும் பொழுது இந்த சக்தி நிலைகள், சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய சக்தியும் ரெண்டுமே வந்து நம்ம ரிசீவ் பண்ணி எந்த ஒரு காரியம் செஞ்சாலும், அதுவும் வந்து நீங்க ஞானத்துல போறீங்கன்னா இந்த தியானம் செய்யறது அந்த விஷயத்துல செய்யும் பொழுது உங்களுக்கு அதிவிதமான முன்னேற்றம் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய பவரே. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இயற்கை இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே வந்து க மூன்றரை நாலரை மணிக்கு தான் ஆரம்பிக்குது. மாலை ஐந்தரை ஆறு ஏழு மணியோட அந்த இயற்கை வந்து முடிஞ்சிடுது. ஓகேங்களா? எல்லா உயிரினங்களும் அப்படிதான் வாழுது. மனிதன் மட்டும்தான் இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால லைட்டை கண்டுபிடிச்சான். பன்னெண்டு மணியும் பகல் பன்னெண்டு மணி மாதிரி இருக்கு, நைட்டு ரெண்டு மணியும் பகல் மாதிரி இருக்கு அவனுக்கு. இந்த வெளிச்சத்தை இந்த டெக்னாலஜி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதுனால. இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நீங்க வந்து சில கிராமங்கள் எல்லாம் போய் பார்க்கலாம், காலையில மூன்றரை மணிக்கு எழுந்துருவாங்க, அவங்களுடைய வேலை செஞ்சுட்டு வயலுக்கு போயிடுவாங்க வேலை செய்யறது. கரெக்டுங்களா? இன்னமும் அந்த மாதிரி இருக்கு. நம்ம தாத்தா பாட்டி இல்லை அவங்களுடைய அப்பா அம்மா குழு தாத்தா குழு பாட்டி அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. நம்ம வாழ்க்கை முறை மாறினதுனால நம்மளுக்கு இவ்வளோ துன்பங்கள்ல வந்து நம்ம நிற்கிறோம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம், இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்துட்டு எழுந்துக்கணும்ன்றது. ஸோ இந்த கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நம்ம வாழ்க்கை முறையை வந்து நம்ம வந்து எப்படி கட்டமைச்சிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த தியானம் பண்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தான் வந்து நம்ம பண்ணணும்ன்ட்டு சொல்லுவோம் முக்கியமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய பிரெயின் வேவ்ஸ் வந்துட்டு தூங்கி எழுந்ததும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். அந்த வேவ்ஸ், ஓகேங்களா? ஸோ எல்லா நர்வஸ் சிஸ்டமும் நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஸோ நல்லா ஆக்டிவாக இருக்கும் பொழுது அப்போ நீங்கள் வந்து உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது இந்த நிலவுனுடைய சக்தியும் சூரியனுடைய சக்தியும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக பயிற்சியில உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால தான் நம்மளும் வந்துட்டு நம்ம உபதேசம் கொடுக்கும்போது நம்ம என்ன முடிஞ்ச வரைக்கும் காலையில் மூன்று மணி இல்லை நாலு மணிக்கு இருந்து உட்காந்து பண்ண பாருங்க. அதுக்குன்னு நான் வந்துட்டு ஒரு மணிக்கு படுப்பேன், ஆனால் வந்து மூணு மணிக்கு என்னால் வந்து எப்படி எழுந்துக்கிறது நான் இங்கேன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். உங்கள் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் கொஞ்சம் மாற்றணும். முடிஞ்ச வரைக்கும் பத்து மணிக்கே படுக்கிறது, இல்லை ஒம்பது மணிக்கே படுக்கிறது, இல்லை முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்கே வந்துட்டு உங்களோட உணவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் படுக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணுமே தவிர்த்து நான் வந்து என்னால் ஒரு மணிக்கு தான் படுக்க முடியும், என்னால் மூன்று மணிக்கு நான் எப்படி எழுந்துக்கிறது, தயவு செஞ்சு அது வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு மணிக்கு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக மூன்று மணிக்கு எழுந்துக்கவே முடியாது. உங்களுக்கு காலையில் நீங்கள் வந்து வாகனங்கள் ஓட்ட வேண்டியது இருக்கும், உங்கள் தொழிலுக்கு போக வேண்டியது இருக்கும், அங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இதை எப்படி பண்ணணும், எவ்வளோக்கெவ்வளோ உங்களால் சீக்கிரமாக படுக்க முடியுதுன்னு பார்க்கணும். எவ்வளோக்கெவ்வளோ உங்களால் சீக்கிரமாக படுக்க முடியுதோ, முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ படுத்தீங்கன்னா மூன்று மணிக்கு நீங்கள் எழுந்து உங்கள் தியான பயிற்சியோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சி அதை வந்து உட்காந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த எஃபெக்டிவ்னஸ் வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இதுதான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய முக்கியத்துவம். ஸோ பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து பூஜைகள் பண்ணுறது, இல்லைன்னா வந்துட்டு இறைவன் மீது பக்தி செலுத்துவது, அது எல்லாமே பண்ணுவாங்க. நல்லது. பிள்ளைகள் வந்து முக்கியமாக இந்த நேரத்தில் இருந்து படிக்கும் பொழுது அவங்க மெமரி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும்ன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க எப்படி வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. ஸோ பிரசன்னா ச சாமி, ஸோ ரொம்ப நன்றி உங்க நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு. ஸோ நான் எங்களால் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடிஞ்சது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து பாருங்க. உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக நான் அதை வந்து கேரண்டி கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை, எல்லாரும் பார்த்து பலனடையட்டும். ஏன்னா நம்ம சொல்றது வந்து பொதுவாக தான் சொல்லிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் வந்து யூஸ் ஆகணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து முடிந்த வரைக்கும் இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு, ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.